சொல்லின்னு போ. கேக்கு எடுத்துன்னு போ.
இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ்,
பிரதாப நான் ஃபர்ஸ்ட் கால்.
இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் அண்ணா வந்து என்ன பண்ணிட்டு இருக்காங்க.
காலானே துப்ப மாட்டேன். பாரு,
இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் அண்ணா வந்து வேற போட்டிருக்காங்க.
அடி போடுறேன்.
என்ன வேற என்ன வேறன்னு தெரியல ஃப்ரெண்ட்ஸ்.
அங்க அச்சா கிட்ட போ.
நான் வேற
பைத்தியாடி, அங்க போய் பேச. அச்சாய வாழை கிழிக்கிறது அதே பாக்குவாங்க, இத்தனை பாக்குவாங்க.
இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், மாட்டுக்கு தீனம் இல்லைன்னு சொல்லிட்டு நெல்லு பிள்ளை தட்டை நடத்திருக்காங்க. இதான் கொல்லின்னு நினச்சிக்கோங்க.
அங்கிருந்தே காட்டு, அங்கிருந்தே காட்டு அவன் எகிருத்த.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், தண்ணியில் எகிரின்னு இருக்கான் ஒருத்தன். வேணாடான்னு சொன்னா கூட கேட்க மாட்டேங்கிறான் ஃப்ரெண்ட்ஸ்.
ஏய் போதும், மழை தண்ணி பழைய இருப்பு தண்ணிடா, சளி பிடிச்சிக்கோ, போடா.
இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், சொன்னா கூட கேட்க மாட்டேங்கிறான் ஃப்ரெண்ட்ஸ்.
போடா.
பாருங்க, தண்ணி அதுக்குள்ளே இருக்கட்டும்னு விட்டா எங்கெங்கேயோ போகுது பாடு தண்ணி. இந்த வரப்பு ஓகே, அந்த வரப்பு பாருங்களேன் கொஞ்சம் எப்படி இருக்கு, போகிறது கூட வழி இல்லை ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் அச்சாயா வந்து என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா
வந்து தண்ணி வந்துச்சுங்க.
வாழை
முறுக்கல் நேரம் எங்கெல்லாம் வந்து தண்ணி.
வாழை வந்து கிழிச்சிட்டு இருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ஆமா, எல்லாம் வந்து.
வாழை இங்கே பாருங்க, கீழே கொல்லியில் என்ன நடுறதுன்னு கேட்டே இருந்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க, கீழ் கொல்லியில் என்ன நடுறதுன்னு கேட்டுட்டே இருந்தாங்க. அதனால சாக்கடை வச்சு இது நல்லான்னு இருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். நெல்லு பில்லு இதே மாதிரி அங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நெல்லு பில்லுக்கு இப்போ தான் வந்து தண்ணி குச்சிட்டு இருக்கு. தண்ணி வேற குச்சிட்டு இருக்கு. இங்கே பாருங்க, இந்த பக்கம் தான் திறந்து விட்டுருக்காங்க, இந்த பக்கம் மாட்டிட்டு இருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். அங்கே பாருங்க, அந்த பக்கமும் குச்சிட்டு இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க, காத்தால தான் ஓடுனாங்க. அந்த வேப்ப இலையெல்லாம் இது பண்ணிட்டு கழிச்சு எல்லாம் எடுத்துட்டு வந்து தம்பி விசாடி இருக்கான் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். அங்கே பாருங்க கோழி, பாருங்க தம்பி எப்படி ஓடுறான்ட்டு மட்டும் பாருங்க. இங்கே பாருங்க எப்படி டான்ஸ் ஆடுறான்னு சொல்லிட்டு டான்ஸ் ஆடுறான். டான்ஸ் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், தண்டனை கண்ணா கண்ணாங்க ஆடுனுக்கிறான் ஃப்ரெண்ட்ஸ். ஆடுனே ஓடுறான் ஃப்ரெண்ட்ஸ். எப்படி இருக்கு ஃப்ரெண்ட்ஸ்? உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாய் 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 சொல்லு.